இந்த உம்மத்தினுடைய ரசூலுடைய காலத்தினுடைய முதல் நல்ல காலத்தின் பொற்காலத்தின் புருஷர்கள், இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய மூத்த குடிமக்கள், பிதாமகன்கள், ரசூலுடைய இஸ்லாமிய சமுதாயத்தை, அவர்களின் கனவு சமுதாயத்தை உலகில் நனவாக வார்த்தெடுத்து தந்த பெருமக்கள். சர்வ சாதாரணமா சஹாபாக்களை பேசுறாங்களே, இந்த உமர் அப்படி பண்ணாரு, அந்த உமர் இப்படி பண்ணாருன்னு என்னமோ தண்ணி லாரி ஓட்டுற உமரை பேசுற மாதிரி பேசுறான் சர்வ சாதாரணமாக. அப்பப்ப நமக்கு யோசிச்சு பார்த்து கொஞ்சம் திருப்தி அடைகிறதுக்கு சில விஷயம் இருக்கு. என்ன தெரியுமா? உமர் கொண்டு வந்ததுனால தராவி ஏத்துக்க முடியாது, உமர் கொண்டு வந்ததுனால ஜும்மா பாங்கு உஸ்மான் ரலியல்லாஹு கொண்டு வந்ததுனால ஏத்துக்க முடியாது. உமர் கொண்டு வந்த நிறைய விஷயம் இஸ்லாத்துக்கு சம்பந்தம் இல்லை, நாங்க அதை ஏத்துக்க மாட்டோம். அப்படியெல்லாம் சொன்னாலும் நான் சமீபத்தில் ஹிஜ்ரி கூட்டங்களில் தொடர்ந்து இன்றைக்கு ஜும்மாவிலே கூட சொன்னேன், அந்த உமர் போட்ட பிச்சை ஹிஜ்ரி புத்தாண்டுங்கிற பேரு உன் காலண்டர்லயும் அதைத்தான் போட்டிருக்க, ஞாபகம் வச்சுக்கோ. ஹிஜ்ரி புத்தாண்டுங்கிற வார்த்தை ஹதீஸ்ல இல்ல, குர்ஆன்ல இல்ல, ரெண்டுலயும் இல்ல. ஹிஜ்ரி புத்தாண்டுன்னு பேர் வச்சிருக்கல. எங்க சமயத்துல சிலதெல்லாம் ஏத்துக்குவாங்க. இறந்து போய்விட்டால் இறந்து போனவர்களுக்கு எந்த துவாவும் ஓதாத, இறந்து போனவர்களுக்கு பாவ மன்னிப்பு தேடாத, நீ என்ன பாவ மன்னிப்பு தேடினாலும் கபருக்கு அது போய் சேராது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இறந்து போனவருக்காக ஹஜ்ஜு செய்யலாமா? செய்யாத. இறந்து போனவருக்காக குர்பானி கொடுக்கலாமா? கொடுக்காத. எல்லாம் சொல்லிட்டாங்க. சரி, நாமளும் ஒண்ணு குர்பானி கொடுக்க கூடாதுன்னு அந்த சகோதரர்கள் நடத்துற கூட்டு குர்பானியில மர்ஹூமானவங்க பேர்ல எடுத்துக்கிறாங்க ரசீது போட்டு. புரியுதா? 1600 ரூபாய் இல்ல ஒரு பங்கு. எப்ப மர்ஹூம்னு பேர் போட்டிருக்க, உயிரோட உள்ளவனுக்கு மட்டும்தான் குர்பானி போகும், இதெல்லாம் கபருக்குள்ளேயே போகாது. ஆனா கூட்டு குர்பானில எல்லாம் போயிரும், அவ்வளவுதான், முடிஞ்சது. சமயங்களில் சந்தர்ப்பங்கள் வருகிற போது உங்களின் கொள்கைகள் அடிவேரோடு மாறி போகிறது. இன்னொன்னு தெரியுமா? இந்த விஷயமெல்லாம் கூட நீங்கள் இப்படி செய்கிறீர்கள் என்கிற விஷயத்தை உங்கள் கூடாரத்திலிருந்து வந்த சகோதரர்கள் தான் பேசுறாங்க. நாங்களெல்லாம் அமைதியாகி வெகு காலம் ஆகிவிட்டது. நிறைய பேசுறாங்க. நீங்க சமயம் கிடைக்கிற போது அந்த தலங்களுக்குள் கொஞ்சம் மூக்க பொத்திக்கிட்டு உள்ள போயிட்டு வாங்க. அந்த சைட்டுகளுக்குள்ள போகும்போது இன்னும் ரொம்ப நாத்தம் அடிக்கும். என்னென்ன வசை மாறி பேசுறாங்க அந்த முகாம்களில் இருந்து வந்தவர்கள். சஹாபாக்களை இவர்கள் எவ்வளவு தூரம் விமர்சிக்கிறார்கள் என்பதை அவர்கள் கூட இருந்து நூல் எழுதுகிற பணி வரைக்கும் ஒத்துழைத்து நூல் எழுது வரைக்கும் இருந்த அந்த தோழர் எல்லாம் இப்ப வெளியில வந்து சொல்றார். சஹாபாக்களை என்னென்னவெல்லாம் பேசுகிறார், எப்படியெல்லாம் சொல்லுகிறார், தரம் தாழ்ந்த எத்தனை வார்த்தைகளில் விமர்சிக்கிறார்.
கலீஃபாக்கள் ஆட்சி, அதே மாதிரி சஹாபாக்கள் பொதுவாகவே ஒரு சஹாபிகளுடைய மனோநிலையை பேசிட்டு வர்றப்ப ஒரு இடத்துல இப்படி வருது, இந்த வார்த்தை இருக்கு. எவ்வளவு பெரிய வார்த்தைன்னு பாருங்க. அடுத்த சஹாபி அவர் சொன்னாராம், இவர் எப்ப போவாரு, நம்ம எப்ப போஸ்டுக்கு வரலாம்னு நினைச்சு அண்ணன் எப்ப போவான், திண்ணை எப்ப காலியாகும்னு இவர் காத்துட்டு இருந்தாரு. இது எவ்வளவு கொச்சைத்தனமான வார்த்தை தெரியுமா? உலகம் முழுக்க ஜும்மாவுடைய குத்துபாக்களில் ஓதப்படுகிற வார்த்தை என்ன தெரியுமா? அல்லாஹ் அல்லாஹ் ஃபி அஸ்ஹாபி லா தத்தகிதுஹும் கர்லம் மின் பஅதி. அல்லாஹ்வை முன் வச்சு கேட்கிறேன், என் சஹாபாக்களை திட்டாதீங்க. அல்லாஹ்வை முன்வைத்து கேட்கிறேன், என் சஹாபாக்களை திட்டாதீர்கள். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது. லா தத்தகிதுஹும் கர்லம் மின் பஅதி, எனக்கு பின்னால் நீங்கள் திட்டுவதற்கும் வசைபாடுவதற்கும் உள்ள பொருளாய் சஹாபாக்களை ஆக்காதீர்கள். மானபங்கப்படுத்த சஹாபிகளை கையில் எடுக்க வேண்டாம். இதுக்கு மேலேயும் எவனாவது திட்டுவானோன்னு தெரிஞ்சோ என்னவோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதையும் சொன்னாங்க. ஃபமன் அஹப்பகும் ஃபபிஹுப்பி அஹப்பகும். அவர்களை யார் நேசிக்கிறானோ என்னை நேசிப்பதால் தான் அவர்களை நேசிக்கிறான். அவர்களை யார் திட்டுகிறானோ, அவர்களை யார் வெறுக்கிறானோ, என் மீது உள்ள வெறுப்பினால் தான் அவன் அவர்களை வெறுக்கிறான். அப்படியானால் சர்வசாதாரணமா உமரை பத்தி அவர் மகனே நிறைய தப்பு சொல்றாரு, அப்புறம் நாம சொன்னா என்ன தப்பு என்று பேசுவது எவ்வளவு பெரிய இலக்காரத்தனம் தெரியுமா? எவ்வளவு சுடு சொற்களான நாவுகளுக்கு பார்த்து பேச வேண்டும். சஹாபாக்கள் குறித்தெல்லாம் பேசினால் நாவு அழுகி போய்விடும். உயர்ந்த பெருமக்களை, இந்த மார்க்கத்திற்கு தன்னை தாரை வார்த்த பெருமக்களை, டே நீ என்ன சொல்லுவது, அல்லாஹ் சொல்லுகிறான் ரதியல்லாஹு அன்கும் வரது அன்கும், நான் பொருந்திக்கிட்டேன். அதுக்கப்புறம் உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் வேலையை பார்க்க வேண்டியதான். அல்லாஹ் நற்சான்றிதழ் தந்த பிறகு, அவன் பொருந்தி கொண்ட பிறகு, அவன் சர்டிபிகேட் கொடுத்ததற்கு பிறகு அவர்களுடைய கேரக்டரை எடுத்துக்கொண்டு தாறுமாறாக விமர்சிப்பதற்கு உன்னை கூப்பிட்டது யார்?